வணங்க. நம்ம இருக்கிற இடம் வந்து அலையாத்தி காடுகள் அப்படி சொல்லுவாங்க, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சதுப்பு நில காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரும்பான்மை வந்து கழிமுக ஆற்றுப்பகுதி ஓரத்தில் வந்து கரைப்பகுதியில் இருக்கும். கடற்கரை முகத்துவாரம் அதிகில் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். இன்னொன்று பார்த்தீங்களா, சேற்று பகுதியில் வளரக்கூடிய ஒரு தாவரம் வகையை சேர்ந்தது இந்த சதுப்பு நில காடுகள். இந்த சதுப்பு நில காடுகள் வந்து மனிதனுடைய எப்படி சுவாச நுரையீரல் என்று சொல்றாங்களோ அதே போல வந்து இயற்கையுடைய நுரையீரல் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் வந்து இந்த சதுப்பு நில காடுகள். இந்த சதுப்பு நில காடுகளால நம்மளுக்கு என்னென்ன பயன்னா, இன்னைக்கு இயற்கை பேரிடர்ல வந்து முக்கியமா பார்க்கக்கூடிய சுனாமி பேரலை, பேரழிவு, அது போன்ற வந்து இப்ப வந்து காற்று, இப்ப நம்ம புயல்லாம் அடிக்குது இல்ல, புயல் அடிக்கும் போதும் இது மிகப்பெரிய அரணா செயல்படும். அதே போல நம்மளுடைய சுனாமி போதும் ஒரு அரணா செயல்படும். காரணம் என்னன்னா, இந்த மரத்துடைய தன்மை வந்து இது ஒரு நார் சத்து கொண்ட ஒரு பால் மர வகையை சேர்ந்தது. இது ஒன்றோடு ஒன்றிணைந்து பிணைந்து ஒரு மிகப்பெரிய அரணாகும். அதனால எவ்வளோ நீர்கள் உள்ள வந்தாலும் இதை வந்து தடுத்து, அதனுடைய வேகத்தை தடுத்து அதனுடைய பாதையில் வந்து அனுப்பக்கூடிய தன்மை வந்து இந்த சதுப்பு நில காடுகளுக்கு இருக்குது. அலையாத்தி, அதை ஏன் அலையாத்தி காடுகள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, எவ்வளோ வேகம் தொடர்ந்து அலைகள் அடிச்சாலும் இந்த அலைகளுடைய தன்மையால நீங்க வந்து எந்த பகுதியில பார்த்தாலும் அலைகளால என்ன செய்யும்னா மண் அரிப்பு ஏற்படும். ஆனா இந்த அலையாத்தி காடுகள்ல வந்து எவ்வளவு வேகம் அலைகள் அடிச்சாலும் அந்த வேர்கள் மண்ணிலிருந்து வேர்கள் இந்த தாவரத்துல வரும், மேலே இருந்தும் விழுதுகளாகவும் வரும். இதோ பாருங்க, இதெல்லாம் வந்து அதனுடைய விதைகள். அதனுடைய விதைகளை வந்து விதைக்கக்கூடிய தன்மை வந்து அலையாத்தி காடுகளுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த உவர்ப்பு நீர்ல உருவாக்கக்கூடிய மீன், நண்டு, எறா இது போன்ற உணவுப் பொருட்களை மனிதர்கள் வந்து பெரும்பான்மையா உண்ணுகின்ற கடல் மீன் வளங்கள் சார்ந்து உவர்ப்பு நீர் வளங்கள் வந்து வளரக்கூடிய அத்தனை உயிரினங்களும் வந்து இங்க வந்து பாதுகாக்கப்படுது. அதற்கு தேவையான உணவுகள் வந்து இந்த சதுப்பு நில காடுகள் மூலமாக கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்கிற இடம் வந்து தேங்காய்த்திட்டு பகுதியை சேர்ந்தது. கிட்டத்தட்ட 200 ஏக்கருக்கு மேல வந்து சதுப்பு நில காடுகள் பெரும்பான்மையா வளர்ந்து இருக்குது. அது பலரால வந்து சில இடத்துல அழிக்கப்பட்டாலும் அதை கடந்து தன்னை அதுவே வந்து புனரமைச்சுக்குது. நிறைய இடங்கள்ல வந்து பாதுகாப்பா இந்த மரங்களை வந்து இயற்கை ஆர்வலர்கள் வந்து பாதுகாத்து வராங்க. ஆனா வனத்துறை வந்து இன்னும் கவனம் செலுத்தி இதை பாதுகாக்கணும். இப்ப நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆறு பார் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஊரை சுத்தி ஒரு ஆறு வரும். எதிர்பக்கம் வந்து அரிக்கன்மேடு இருக்கு. இங்க வந்து ஒரு அழகான சூழல் கொண்ட ஒரு சதுப்பு நில காடுகள், இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய ஒரு அற்புதமான ஒரு காடு இந்த காடு. இந்த காட்டுடைய இப்ப தன்மை என்ன பாத்தீங்கன்னா, நீர்வளத்தை வந்து முக்கியமா பாதுகாக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த காடுகள். இந்த காடுகளை அரசு பாதுகாக்கணும். இன்னும் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவதற்கான வாய்ப்புகளை அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும். நன்றி.